தம்பி,
வாங்க முதலாளி, வாங்க வாங்க.
நீங்க முதலாளியா நான் முதலாளியா? நானே வேலை வெட்டி இல்லாம இருக்கேன், என்ன போய் முதலாளின்றீங்க பாருங்க.
சரிங்க சரிங்க. என்ன வேணும்?
ஊர்ல இருந்து பேரன் பேத்தியெல்லாம் வாராங்க, புள்ள வீட்டுல இருந்து எல்லாம் வாராங்கப்பா. அதான் கறி வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
மட்டன் இருக்கு, சிக்கன் இருக்கு, என்ன வேணும்?
அவங்க நாட்டுக்கோழி தான்ப்பா சாப்பிடுவாங்க விரும்பி. நாட்டுக்கோழி இருக்காப்பா?
இருக்கியா? போட்டுடலாம். முழு கோழி போட்டுருவோமா?
ஒரு கிலோ எவ்வளோ?
ஒரு கிலோ அறுநூத்தம்பது. காசா இருந்துச்சுன்னா நானூற்றம்பது.
ம், அத்தாடி அத்தா. மட்டனு?
மட்டன் ஒரு கிலோ எழுநூற்றம்பது.
என்னப்பா இது, நாட்டுக்கோழியே மட்டன் விலை விற்கிதே. சரி, அவங்க இந்த பிராய்லர் கோழியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, ஊர் நாட்டில் இருக்கவங்க. சரியா, நீ அந்த நாட்டுக்கோழியை போடுப்பா.
முழு கோழியாக போட்டுருவோமா இல்லை எப்படி கிலோ கணக்கா?
கோழினா அது எவ்வளோ வரும்?
கோழி வெயிட்டை பொறுத்து இருக்குது. ரெண்டு கிலோ இருக்குது, மூணு கிலோ, நாலு கிலோ. இதில் உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நான் போட்டுடுறேன். முழு கோழியாக வாங்கினீங்கன்னா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா குறைச்சி வரும்.
சரிப்பா, அப்போ ஒரு ரெண் ரெண்டு கிலோ வர மாதிரி பார்த்து போடுயா.
ஆ சரிங்க.
ரெண்டு கிலோவுக்கு எவ்வளோ வரும்?
ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா வருயா. நான் உங்களுக்கு குறைச்சி போட்டு ஆயிரத்தி நூற்றம்பதுக்கு போடுறேன், சரிங்களா?
சரிப்பா, காசு இருந்தா கொடுத்துருவேன். முதல்ல மாதிரி வேலை வெட்டி ஒன்றும் இல்லை, வீட்டில் தான் ரெண்டு பேரும். அதான் தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க.
இதில் என்னையா இருக்கு? இங்கே வரவங்களே அத்தனை பேர் ஆயிரம் ரெண்டாயிரத்துக்குன்னு கறியை வாங்கிட்டு கடை பக்கம் கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க. கடனுக்குன்னா அங்கிட்டு வருவாங்க, காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம கடையில் தான் வாங்குறீங்க. நூறு இரநூறு குறைச்சி போட்டுக்க மாட்டேனா? ஆ வாங்கிக்கங்கய்யா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிப்பா, அந்த ரெண்டு தொடையும் வந்துட்டு அது லெக்கு பீஸ் ஆகும்ல, அப்படி வெட்டி போட்டுருங்க ஐயா. அதை வெட்டி போடாதீங்க, ஏன்னா ரெண்டு பிள்ளைங்களும் அதை கேட்டுக்கிட்டு தான் அடம் பிடிச்சுக்குவாங்க.
சரிங்க சரிங்க. ரெண்டு சப்பையும் தனியாக அதை வெட்டி கொடுத்துட்றேன்.
முட்டை இருக்காப்பா?
இருந்துச்சியா, இப்போதான் முடிஞ்சுது.
ஓ சரிப்பா.
வேணுங்களா?
இல்ல முட்டைன்னா நல்லா சாப்பிடுவாங்க, அதான் சரின்னு பார்த்தேன். இருந்துச்சுன்னா வாங்குவோன்னு. நீங்க தான் இல்லைன்றீங்களே.
வேணும்னா சொல்லுங்க, பக்கத்து கடையில் இருக்கு, வாங்கிட்டு வரேன்.
உங்களுக்கு எதுக்கே சிரமம்? வேண்டாம் வேண்டாம், அது நாளைக்கு கூட பார்த்துக்கலாம். இதை வெட்டி கொடுங்க. கொஞ்சம் சதையா பார்த்து இருக்கட்டும் ஐயா, ஏன்னா ரொம்ப எலும்பா இருந்தாலும் ஒன்றும் சாப்பிட முடியாது.
ஐயா, நாட்டு கோழினாலே எலும்பாத்தான் இருக்கும். அதை நல்லா சூப்பு வச்சு நல்லா தண்ணியாட்ட குழம்பு வச்சு குடிச்சிங்கன்னா தான் சத்து. நீங்கள் கேட்குற மாதிரி சதையெல்லாம் வேணும்னா கிராஸில் தானே சதையெல்லாம் வரும். வேணும்னா அதில் எதுவும் போட்டுருவோமா?
வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா, அப்படிலாம் போட்டுறாதீங்க, இதுலயே போடுங்க. கொடுக்க வாங்கி கொடுக்க தான் வாங்கி கொடுக்குறோம், உருப்படியா வாங்கி கொடுக்கணும்.
ஆ ஆ சரிங்க.
என்னது
சும்மா தான் காமெடி.
வண்டியில் வர நேரத்தில் கூட அந்த போனை தான் நோண்டிக்கிட்டு வரணுமா? அதை ஆஃப் பண்ணிட்டு அங்கிட்டு போடுங்க. பிள்ளைங்களோட வரும்போது அதை பார்க்கறத விட்டுவிட்டு போனை பார்த்துக்கிட்டு.
சரி சரி. ம்,
ஏய் கத்தாம வாடா, அக்கம் பக்கத்துல இருந்தா பிள்ளைங்களாம் வராங்க, இப்படியே கத்திக்கிட்டு வராங்க, சிரிப்பாங்க. சரி சரி கத்தாம வாங்கடா. ஆ ஆ பாப்போம் பாப்போம். ஏய் மறைக்காதடா, எப்போ தலைய வச்சு மறைச்சுக்கிட்டே இருக்க, கொஞ்சம் நகரு. இங்கிட்டு போனா அங்கிட்டு வர, அங்கிட்டு போனா இங்கிட்டு வர. ஏய் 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 ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே வாங்க புள்ளைங்களா நீங்க. எம்மா எவ்வளவு நேரம் இவன் நேரம் இந்த ஜன்னல் ஓரத்துல உட்கார்ந்துட்டு வரான், நானும் கொஞ்ச நேரம் ஜன்னல் ஓரத்துல உட்கார்ந்துட்டு வரேம்மா. ஷப்பா ஆரம்பிச்சிட்டீங்களா? இதுக்கு தான் நான் உங்க அப்பாவை மட்டும் அனுப்பி விடுறேன், நம்ம எல்லாம் இருப்போம்னு. இப்போ இங்க வந்துட்டு இப்படி சண்டை போட்டுக்கிட்டு வரக்கூடாது, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். அப்புறம் பஸ்ஸுன்னு பார்க்க மாட்டேன், அடி வெளுத்து போடுவேன். நான் கொஞ்ச நேரம் ஜன்னல் ஓரத்துல உட்காரேம்மா, இவனே தானே உட்கார்ந்துகிட்டு இருக்கான், போனதுல இவன் தானே உட்கார்ந்தான். சரி கொஞ்ச நேரத்துல அவன் தூங்கிடுவாமா. தம்பி தூங்கணும்னு நான் மடியில வச்சுக்கிறேன், நீ அதுக்கப்புறம் ஜன்னல் ஓரத்துல உட்காந்துரு, சரியா? கொஞ்ச நேரம் பொறுத்துக்க. கேருங்க பிள்ளைங்க ஒரு அதட்டு அதட்டுங்க, அப்பதான் அமைதியா வருங்க. நானும் எம்பிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு யாரோ எவரோ மாதிரி உட்காந்து போனை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
நான் சொன்னாதான் கேட்க மாட்டாங்க, நீ சொன்னாதான் கேட்பாங்க.
ஆனா உனா இதை சொல்லிருங்க.
பைனாப்பிள் தர்பூசை, பைனாப்பிள் தர்பூசை.
அம்மா எம்மா பாத்தியாம்மா? பாத்தியா வரும்போது இவன் என்னம்மா சொன்னா? நான் எதுவுமே கேட்க மாட்டேன் தானே சொன்னா. இப்ப பாருமா, பார்த்தோன்னே கேக்குறான் பாருமா. இங்க பாரு, வண்டியில ஏறணும்னு நான் சொன்னேன் எதுவும் கேட்க கூடாதுன்னு. கேட்டு அடம் பிடிச்சா அப்படியே இறங்கி வீட்டுக்கு போயிருவோம் சொல்லிட்டேன். ஆரம்பிச்சிட்டான்டா, இவனை அடக்க முடியாது. தம்பி அங்கிட்டு போயிட்டோன்னு வச்சுக்கவே, அந்த சைடெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்டா, நம்ம வரும்போது வாங்கிட்டு வருவோம் சரியா? இங்கெல்லாம் வெட்டி வச்சிருப்பாங்கல்லப்பா, அதனால வேண்டாம். எப்பா ஆண்டவனே, முடியலடா என்னால். இன்னும் கொஞ்சம் தூரம் போயிடுவோம்ப்பா. ஆ அங்கே போனால் தாத்தா கிட்ட சொன்னால் முழு காயாவே வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. எதுக்குடா சும்மா காசை கறி பண்ணிக்கிட்டு, இங்கே இத்துலூண்டு வாங்கினாலே பத்து ரூபா சொல்லுவாங்கப்பா. ஆ சொன்னால் புரிஞ்சுக்கடா. நம்ம காட்டுல எல்லாம் பாரு, அங்கெல்லாம் அப்படி அப்படியே தொங்கும் காய்ச்சி, நம்ம பறித்து எடுத்துட்டு வரலாம்ப்பா. இங்க பாரு, சாப்பிட்டீன்னா போகும்போது வாந்தி எடுப்ப, வாந்தி எடுத்தனா அடி வெளுத்து போடுவேன். கம்முன்னு இருங்க.
இதாருங்க அதட்டுங்களா அப்படியே வாயை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதானே எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருங்க. ஜாலி, இவன் இங்க நின்னுகிட்டு இருக்கான். நம்ம போய் ஜன்னல் ஓரத்துல உட்காந்துக்க வேண்டியதுதான். தம்பி அங்கிட்டு போனா சமோசா விப்பாங்கடா, சமோசா வாங்கி சாப்பிடலாம்டா. வாங்கி தாரேன். அண்ணே இங்க வாங்கண்ணே.
தர்பூச பைனாப்பிள் பலாப்பழம்.
இரு இரு பறக்காத அண்ணே. ஒரு இது ஒரு பைனாப்பிளும் ஒரு தர்பூசும் கொடுங்கண்ணே.
சரிங்கம்மா.
எம்மா எனக்குமா, அவன் மட்டும் வாங்கி சாப்பிடுறான். கோகுலே ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. ஐயோ உங்க ரெண்டு பத்தி வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றதுன்னு தெரியலடா.
ஐயோ நம்ம வாயே திறக்க கூடாது சாமி, இல்லைன்னா நம்ம தொலையோடு வந்து விடிஞ்சிரும். பிள்ளைங்க ஆசைப்பட்டு கேக்குதுங்கம்மா, வாங்கி கொடுங்கம்மா.
வாங்கி கொடுக்க காசு வேண்டாமாண்ணே. சரி இன்னொன்னு கொடுங்க. எவ்வளோண்ணே?
எண்பது ரூபா ஆச்சுமா.
இது எண்பது ரூபாயா? என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது ஒண்ணு இது ஒண்ணு பார்த்தா நாற்பது ரூபா தானே ஆகும். எண்பது ரூபா சொல்றீங்களே, என்ன கொல்ல விலை சொல்றீங்களா? நானும் இதே ஊர் தானே, வேற ஊர்லாம் கிடையாது.
ஏம்மா ஏம்மா விலைவாசி ஏறி போச்சுமா.
அதுக்குன்னு ஒண்ணு இருபது ரூபாய்க்கு விப்பீங்களோ? வேண்டாம், இங்க பாருங்க, அது கொடுங்க அவர்கிட்ட. ஆனானே ஊர் பட்ட விலை விற்கிறீங்கண்ணே. எங்க ஊர் பக்கம்லாம் பத்து ரூபா கூட இது எவனும் வாங்க மாட்டான். போய் போய் இதை போய் இருபது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. என்னமோ போங்க.
அம்மா நாங்களும் அன்னன்னைக்கு வேலை பார்க்குறவங்க தான்மா.
ஏங்க காசை கொடுங்க.
என்னங்கண்ணே
வீட்டுக்கு வா, உனக்கு இருக்குது. எண்பது ரூபாய்க்கு வேட்டு வச்சுட்டல. வேண்டாம் அங்க போய் சாப்பிடலாம்னு சொன்னேன், கேட்கவே மாட்டேங்கிறல்ல நீ. அங்க இருந்து ஏறும்போது ஒண்ணுமே வேணாம் ஒண்ணுமே வேணாம்னு இங்க அடம் பிடிச்சி காரியத்தை சாதிக்கிற. அம்மா நீ கொஞ்சம் எடுத்துக்கிறியா? ஒண்ணும் வேண்டாம், நீ ஏன் சாப்பிடு. அம்மா நீயும் நானும் எடுத்துக்கலாமா? நானும் அப்பாவை எடுத்துக்கிறோம், நீயும் அவனும் எடுத்துக்கோங்க. நானும் அப்பாவை எடுத்துக்கிறோம். அப்பா எடுத்துக்க மாட்டாரு அதிகமான்னு சொல்லி தானே நீ வந்துட்டு அப்பா கிட்ட குடுக்கறமேன்ற. நான் அப்பா குடுக்கறேன், நீ அம்மாவுக்கு கொடு. ஐயோ சாமி, எங்க ரெண்டு பேத்துக்கு வேணாம், நீங்களே சாப்பிடுங்கப்பா. இவ்வளவு நேரம் உட்கார்ந்துட்டு வந்தல ஜன்னல் ஓரத்துல, இனிமே நான் தான் உட்காருவேன். உன்னை யார் எந்திரிக்க சொன்னா? ஏய் பிரேக் போட்டா கீழே விழுந்துருவடா, வாடா வந்து உட்காருடா. ஏன்டா என் உயிரை போட்டு எடுக்கிறீங்க ரெண்டு பேரும்? ரெண்டு பேத்துக்கு கண்ணு வேணாம் அப்ப விடுவேன் பாத்துக்க. வந்து உட்காரு. இனிமே கனவுல கூட ரெண்டு பேரும் எங்கிட்ட வாரேன்னு நினைச்சிடாதீங்க சொல்லிட்டேன். இனி எங்கிட்டும் கூட்டிட்டு போக மாட்டேன். இதுதான் முதலும் கடைசியும் உங்களுக்கு.
இந்த பச்சை கலர் பெயிண்ட்டை ரெண்டு லிட்டர் கொடுத்து விட்றா. ஏன்னா ஒரு லிட்டர் இருக்கியா, இதை வாங்கிட்டு போ, அப்புறமேட்டுக்கு ஒரு லிட்டர் தாரேன்னா இன்ன வரைக்கும் தரல. இங்கே வேலை வேற பாதி அப்படியே கிடக்குது. ஷோ ஆண்டவனே, உனங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணி தொலையிறது?
துரை,
ஆ வாங்க வாங்க. என்ன இந்த பக்கம்? இந்த பக்கம்லாம் தலை வச்சு கூட படுக்க மாட்டீங்களே.
ஏன்டா அப்படி பேசுற?
ஆமா ஆமா, நீங்களே எங்க வீட்டு பக்கம்லாம் வருவீங்களா? உங்க புள்ள வீட்டுக்குன்னா போவீங்க அடிச்சு புடிச்சு.
ஏண்டா முதல்ல மதியெல்லாம் இப்ப எங்கிட்டும் போறதில்லடா, வீட்டோட தான் கிடக்குறோம்.
என்ன இந்த பக்கம்?
இந்தா கறி வாங்கிட்டு வந்தேன். எங்க வீட்டுல புள்ள மருமவள எங்க?
இந்த எல்லாம் புது வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஏ கட்டு வேலையெல்லாம் பூசு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுல, அப்புறமே என்ன வேலை?
எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இந்த பெயிண்ட் அடிக்கணும்ல.
சரி சரி, அப்ப எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அப்ப இந்த மாசம் பாலை காய்ச்சிடுறதா?
ஆமாம், பாலை காய்க்கணும். அப்புறம் சொந்த பந்தத்தெல்லாம் கூப்பிட்டா கையில் காசு வேணும். இப்போதைக்கு பத்து காசு கூட இல்லை. அதான் என்ன பண்ணுறது, சும்மா சிம்பிளாக பாலை காய்ச்சிருவோமா அப்படின்னு யோசனையில் இருக்கோம்.
என்னடா அப்படி சொல்ற? என்னதான் இருந்தாலும் ஊரு பக்கம்லாம் ஊருப்பட்ட செய்முறை செஞ்சிருக்கோம். விசேஷம்னு ஒண்ணு வச்சா எல்லாரும் வந்து திருப்பி செய்வாங்க.
திருப்பி செய்வாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் வர்றவங்களுக்கு சாப்பாடு போடணும்ல, அப்பதானே மொய் எழுதுவாங்க. இதுக்கே கடனை உடனே வாங்கி எல்லாம் பண்ணேன். யார் எங்களுக்கு உதவி செஞ்சா? எல்லாரும் நான் உனக்கு சம்பாரிச்சு வச்சிருக்கேன் உனக்கு சம்பாரிச்சு வச்சிருக்கேன்னு சொல்ல தான் செய்யறாங்க. பத்து காசு கஷ்டம்னா யாரும் கையிலேருந்து எடுத்து நீட்ட மாட்டேங்கிறாங்களே.
ஏண்டாப்பா இப்படி பேசுற? ஆ, நாங்க என்ன வச்சுக்கிட்டா இல்லைன்னு சொல்றோம்?
ஆமா ஆமா, எங்களுக்கு கொடுக்கறதுக்கு இருக்காது, உங்க புள்ள வீட்டுக்கு செய்யறதுக்குன்னா இருக்கும்.
ஏன்டா இப்படி பேசுற? ஆ? அவங்களும் என்னடா எங்ககிட்ட அதை குடு இதை குடுன்னா கேக்குறாங்க. அங்க விளைஞ்சதை தாண்டா இங்க கொடுத்து விடுவாங்க. நாங்க என்ன போய் பெருசா செஞ்சு போட்டோம்? ஆ? அந்த வீடு வாசல் எல்லாமே உனக்கு தான்.
ஆமா ஆமா, எனக்கு எனக்குன்னு சொல்லுவீங்க. ஆனா அந்த வீட்டில் நம்ம ஒரு கேட்டோம்னா கூட கொடுக்க மாட்டீங்க. எதுக்கு இந்த தேவையில்லாத பேச்சு? நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தோம். இந்த ஹவுஸ் ஓனரு நல்லா இருந்துக்கங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த வாடகை கூட வாங்குறது இல்லை, நாங்கள் நல்லா இருக்கோம். இந்த இப்போ வேலை செஞ்சு நாங்களும் சொந்த வீடு கட்டிட்டோம். என்னமோ எங்ககிட்ட வீடு இல்லைன்றதுனால தானே எல்லாரும் அப்படி பேசிக்கிட்டு அப்படி எலக்க ஏகத்தாளமாக நினச்சிக்கிட்டாங்க. இந்த இப்போ கட்டிட்டோம்ல நாங்களும்.
நீ கட்டி நல்லா இருந்தா எங்களுக்கு சந்தோஷம்தான்பா. நாங்க என்னத்த போய் குத்தம் சொல்லிட்டோம்?
சரி சரி, இப்போ என்ன?
வீட்டுல இருந்து மகா எல்லாரும் ஊர்ல இருந்து வாராகலாப்பா. அதான் சரி கறி எடுத்துட்டு போறேன். பிள்ளைங்க நீயும் மருமவை எல்லாரும் ராத்திரி வீட்டுக்கு சாப்பாடுக்கு வந்துருங்கப்பா.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உங்கள் பிள்ளைக்கு ஆக்கி போடுங்க. எங்களுக்கு இங்கேயே வேலை சரியாக இருக்கும்.
ஏன்டா அப்படி பேசுற? எல்லாரும் ஒண்ணு மண்ணா ஒரே வீட்டுல இருந்து சாப்பிட்டு எத்தனை மாசம் எத்தனை வருஷம் ஆகி போச்சு. வந்துட்டு ஒரு அடி இருந்துட்டு போலாம்ல ஐயா. உங்க அம்மாவும் புள்ள கண்ணுக்குள்ளேயே இருக்குன்னு அம்புட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு கிடக்குறா.
ஆமாம் ஆமாம், அவங்க வருத்தப்பட மாட்டாங்க. ஒரு இடம் வாங்க போகிறேன் காசு கொடுங்கன்னு கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டீங்க. சரி வீடு கட்ட போகிறேன் ஏதாவது பார்த்து கொடுங்கன்னு சொன்னேன், அதுக்கும் கொடுக்க மாட்டேன்ட்டீங்க. இப்போ என் பிள்ளைய பார்க்கணும், என் குழந்தைய பார்க்கணும், அதை பார்க்கணும் இதை பார்க்கணுன்னா எப்படி விடுவாங்க? நமக்கு செய்யறவங்களுக்கு செய்யலாம், நான் நல்லா இருக்கக்கூடாதுன்றவங்களுக்கு எப்படி செய்வாங்க?
சரிப்பா, நீ பழசெல்லாம் ஞாபகத்துல மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு பேசுற. உன்கிட்ட இப்போதைக்கு என்னால எதுவும் பேச முடியல. சரி, அவங்களாம் வந்தாங்கன்னா நாளைக்கு எதுவும் வீட்டுக்கு கூட்டிட்டு வாரேன்.
ஆ ஆ
சரிப்பா, நான் வாரேன். மருமவ புள்ள கேட்டேன்னு சொல்லு.
ஆ சரி சரி.
நமக்குட செய்யறதுக்கு கையும் வராது. இல்ல இல்ல இல்லைன்னு எப்ப பார்த்தாலும் மங்களம் பாட்டு பாடுவாங்க. இதுவே அவங்க ஊர்ல இருந்து வராங்கன்னா எங்கிட்ட இருந்து காசு வரும்னு தெரியாது. நல்லா கணக்கா தான் இருக்காங்க. நான் தான் ஏமாளி கோமாளியா இருந்து இருந்திருக்கேன்.
அப்பா, நடக்க கூட முடியல. அம்மா
ஐயோ பெரியப்பா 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 என்ன ஆச்சு? ஏன் இப்படி வெளியே கிடக்குறீங்க?
இல்லம்மா, ஒண்ணு பத்தே அதை எந்திரிச்சு அப்படியே நடந்து ஒண்ணு பத்தி முடியல.
ஏன் பெரியப்பா, முத்து இல்லையா வீட்டில்?
வேலைக்கு போயிட்டாமா.
ஷோ கடவுளே, பேம்பஸ் எதுவும் வாங்கி மாட்டி விட்டுருப்பானே, பேம்பஸ் எதுவும் வாங்கலையா?
அவனே என்னமா பண்ணுவான்? வாங்குற சம்பளம் எல்லாமே எனக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு அப்படி இப்படின்னு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான். பேம்பஸ் ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா ஒரு அதான்ப்பா வாங்கினேன்னு சொன்னான். நான் இல்லைன்னு சொல்லி விட்டுவிட்டேன். அதான் வெளியே நடந்து வருவோம் பத்த முடியல, தலை கக்குன்னு சுத்த ஆரம்பிச்சிருச்சு.
ஏன் பெரியப்பா, ஒரு சத்தம் வச்சிருந்தீங்கன்னா கூட யாராவது பக்கத்தில் இருக்கவங்க வந்திருப்பாங்க.
அதான் அதான் சண்டாளி பண்ணின வேலையால தான் ஊரை விட்டே ஒதுக்கி வச்சுட்டாங்களே. அப்புறம் யாருமா வருவா எங்களுக்குன்னு.
சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சரியா? அண்ணன் ஊருக்கு போயிருக்கு, அத்தைக்கிட்ட போய் ஃபோன் பண்ணி பேசினாராம். அப்புறம் நேரடியாக வீட்டுக்கே போய் பேசினாதான் சரிப்பட்டு வரும்னு சொல்லி போயிருக்காரு.
அப்படியா? சந்தோஷம் போயிருக்கானா?
ம் ஆமாம் பெரியப்பா, அண்ணே அண்ணி பிள்ளைங்க எல்லாரும் தான் போயிருக்காங்க.
ஐயோ, இது பூமாரிக்கு தெரிஞ்சதுன்னா திட்டுவாளே, சண்டை போடுவாளேமா அவங்க கிட்ட. எங்களால எதுக்குமா உங்களுக்கு பிரச்சனை?
இல்லை இல்லை, அவளுக்கு தெரியாது, சும்மா ஒரு வேலை விஷயமா தான் பண்ணி சொல்லியிருக்காங்க. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. வீட்டுக்கு சரி வந்துட்டானா அதுக்கப்புறம் கஷ்டம் இல்லை, நல்லா இருக்கலாம்.
இதுக்கு நல்லா நல்லா இருந்து என்னத்தை நான் சாதிக்க போறேன்?
சரி, பாத்ரூம் தானே போகணும், எந்திரிங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
வேண்டாமா, நீ பொம்பளை புள்ள, நீ எங்க வர? நான் போய் பாத்துக்கிறேம்மா, நீ போமா.
ஏன் பெரியப்பா, ஏன் அப்பாவாக இருந்தால் நான் அதை செய்ய மாட்டேனா? ஆ, நீங்கள் வாங்க முதல்ல எந்திரிங்க. ஏன் பெரியப்பா ஏன் அலறீங்க?
இல்லம்மா, ஒரு சிலர்லாம் இந்த மாதிரி பாத்ரூம் போறதுக்கு கூட வந்து உதவுவாங்களான்னு எனக்கு தெரியாது. என் அப்பாவா இருந்தா நான் பண்ண மாட்டேன்னு கேட்டப்பாரு, நொறுங்கி போயிட்டேம்மா. நல்லா இருப்பம்மா, நீ நல்லா இருப்ப.
நம்ம வீட்டை ஆலமரமே நீங்கள் தான் பெரியப்பா. உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா அப்படியே விட்டுருவோம்னு நினைக்கிறீங்களா? ஆ வாங்க பெரியப்பா, எந்திரிங்க.
இல்லம்மா, என்னால முதல்ல மாதிரி எல்லாம் நட்டமெல்லாம் இருக்க முடியாதும்மா. முட்டு வந்தோடனே கூட நான் போய்க்கிறேன். நீ என்ன உள்ள மட்டும் கூட்டிட்டு போய் விடுமா.
பெரியப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ, நானும் உங்களுக்கு மக தான். சரியா? வாங்க,
வளர காலத்துல காசு பணத்தை சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, ஆனா நம்ம நாலு மனுஷ மக்களை சேர்த்து வச்சுக்கணுமா? அப்பதான் கடைசி காலத்துல நமக்கு ஒரு கஷ்டம்னா காசு வந்து நிக்காது. பக்கம் பக்கத்துல இருக்க சொந்தம் பந்தம் தான் வந்து நிக்கும்.
பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க.
சாப்பிட ஆயிருச்சு. இதை வடிச்சுட்டோம்னா அடுத்து வேலையை பார்த்துடலாம். இவர் கறி வாங்க போனாரா இல்லை கறியவே வாங்க போனாரான்னு தெரியல. போய் எம்புட்டு நேரம் ஆகுது. மணி இப்போ என்ன, பிள்ளைங்களே வந்துருவாங்க போல இருக்கு. போனோமா வந்தோமான்னு இருக்கிறது இல்லை, எங்கிட்டு தான் போறோம் இந்த மனுஷன். வந்த இருக்கிறது இல்லையா? போய் அங்கேயே ஒரு நாள் பொழுது ஆக்கிருவீங்க போல இருக்கு. பிள்ளைங்க பசியோட வருவாங்க, கறி எடுத்துவாங்கன்னு சொன்னா எவ்வளோ நேரம்? இதே வர நேரமா?
இல்லம்மா, வாங்கிட்டு வந்துகிட்டு இருந்தேன். சரி வர வழியில துரை வீட்டுக்கு போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு வந்தேன்.
என்ன சொன்னா, எப்படி இருக்காங்க?
புது வீட்டுக்கு பெயிண்டிங் வேலை நடக்கும் போல இருக்கு. இவங்க தான் பெயிண்ட் அடிப்பாங்க போல. அதனால எல்லாம் அங்க இருந்தாங்க. இவன் மட்டும்தான் வீட்டுக்கிட்ட நின்று பெயிண்ட் கலக்கிட்டு இருந்தான். சரி வீட்டுக்கு வாங்கப்பா, இன்னைக்கு எல்லாம் தங்கச்செல்லாம் வராங்கன்னு. ஆஹ் உங்க பிள்ளைக்கு நீங்க செய்வீங்க வைப்பீங்கன்னு சொல்லிட்டு திமிரா பேசினான். அப்புறம் சரிப்பான்ட்டு நான் கிளம்பி வந்துட்டேன்.
புது வீட்டுக்கு வாங்கப்பா வந்து பாருங்கப்பான்லாம் சொல்லலை.
அதெல்லாம் அவன் சொல்லல, நானும் கேட்கல. வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா.
எல்லாம் சரியான கணக்காக தாங்க இருக்காங்க. நம்ம தான் ஏமாளி கோமாளியா இருக்கோம். விடுங்க விடுங்க, இன்னைக்கு நமக்கு நாளைக்கு அவங்களுக்கு. அவங்களும் ஒரு பிள்ளைய பெற்று வச்சிருக்காங்கல்ல, அப்போ தெரியும் நம்ம கஷ்ட நஷ்டம் என்னன்னு. விடுங்க விடுங்க.
சரி குழம்பு இது வச்சு வை, சாயங்காலம் நேரத்துல நைட்டு நான் போய் கொடுத்துட்டாவது வாரேன்.
ஆமாம், அவங்க கறி எடுத்து ஆக்கும்போது நமக்கு கொடுக்கறது என்ன தவறியா போகுது? கூட பிறந்த தங்கச்சி வருது, ஒரு எட்டு வர சொல்லுங்க வீட்டுக்கு அப்படின்ற வார்த்தை வரல. இவன்லாம் என்ன கூட பிறந்தவன்? ஹம், இன்னத்துக்கு என் மாப்பிள்ளை இருக்காரு, அவங்க தங்கச்சிங்களுக்கு இன்னமும் செஞ்சுக்கிட்டு. அவர் மனுஷனா இல்லை இவன் மனுஷனா? ஹம், புள்ளன்ற ஆசையே எனக்கெல்லாம் வெறுத்து போச்சு போங்க.
பிள்ளைங்க பசியோட வரும். இத தேவையில்லாத வே இது இத பேசுறதை விட்டுவிட்டு வேக வேகமா வேலையை பாரு. நாட்டுக்கோழி வேற சீக்கிரம் வேகாது. நல்லா அந்த கொட்டாங்குச்சி எதுவும் உடச்சி அதுல போட்டு நல்லா வேக விடு.
ஆ ஆ சரி சரி.